ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ வந்து டெய்லரிங் கோர்ஸ்க்கான ஒரு டீட்டெயில்ஸை பற்றிய வீடியோ. ஸோ நம்மளுடைய சென்டரில் வந்துட்டு பேசிக் டு டிசைனிங் வந்துட்டு ஒன் மந்த்துக்கான கோர்சஸ் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒன் மந்த் கோர்ஸில் வந்துட்டு நம்ம எந்த மாதிரியான சிலபஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேசிக் பிளவுஸ். பேசிக் ப்ளவுஸில் வந்துட்டு பேசிக் கட்டிங் வந்து நம்ம எப்படி பண்ண முடியும், இதே வந்து கிராஸ் கட்டாக போடும்போது வந்து நம்ம இந்த மாதிரி வந்துட்டு வியர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து நெக் லைன்ஸு. நெக் லைன்ஸ் அப்படிங்கும்போது இப்போ ஒரு ரவுண்ட் நெக் பண்ணுறது அப்படின்னா நம்ம எப்படி நம்ம தைப்போம், ஒரு பாக்கழுத்து வைக்கும்போது வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம கட்டிங் அண்ட் ஃபினிஷிங் கொடுப்போம், ஒரு ஸ்கொயர் நெக், இந்த மாதிரியான நெக்லைன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லைனிங் ஒர்க். லைனிங் ஒர்க்கில் வந்துட்டு நம்ம ஃபோல்டிங் பண்ணி வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி வியர் பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். இதுக்கு அடுத்தது வந்து உல்டா டைப். ஸோ உல்டா டைப் தெரிஞ்சது அப்படின்னா தான் வந்து ஒரு ப்ளவுஸை ஒரு நீட் ஃபினிஷிங்காக வந்து நம்ம பேட்ச் ஒர்க் கட் ஒர்க் வந்துட்டு ஒவ்வொரு வேரியேஷனும் கொண்டு வர முடியும். ஸோ இதுக்காக வந்துட்டு நம்ம வந்து லைனிங்கில் உல்டா ஒர்க் பண்ணுவோம். இதுக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம பண்ணுறது வந்து patch work and cut work வந்து டிசைனிங் வந்துட்டு பேட்டர்ன் மேக்கிங் வந்துட்டு நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே முடிக்கிறதுக்கு வந்துட்டு எத்தனை நாள் டைமிங் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் வந்துட்டு டைமிங் எடுத்துக்கும். டெய்லரிங்கை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெய்லரிங் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டட் பர்சனாக இருந்தால் மட்டும் நீங்கள் எங்கேயா இருந்தாலும் வந்து கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம டெய்லரிங் வந்து அப்டேட் பண்ணிக்க முடியாது. நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூளை பஸ் ஸ்டாப்டே தான் வந்து நம்மளுடைய ஷாப் இருக்குது. Sankari herbal beauty care and academy. So வந்து உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுச்சு அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.